சிம்பிளான தக்காளி சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, மிளகாய், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம். இது மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளான ஒரு தக்காளி சாதத்தை செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடேறினோன்னே கொஞ்சம் சோம்பு, சோம்பு பொரிஞ்சோன்னே கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்து நீளமாக நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் வேகமாக வதங்குறதுக்கு லைட்டாக ஒரு கல் உப்பு, லைட்டாக நல்லா வதங்கினோன்னே இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோன்னே நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க பூண்டையும் மிளகாவையும் போட்டுக்கலாம். ம் அதை கொஞ்சமாக லைட்டாக அப்படியே இப்படி அப்படி வதக்கிட்டு வதங்கிடுச்சு. நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளி, இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
பாதி அளவுக்கு வதங்கி வந்தோடனே தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மல்லித்தூள், அடுத்து லைட்டாக பிரியாணி தூள். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் கழுவி வச்சிருக்க அரிசியை போடலாம். நாலே பொருளில் நறுக்குன்னு நாவூற சுவையில் ஒரு தக்காளி சாதம். நீங்கள் அரைக்க வேணாம், கழுவ வேணாம், எந்த சிரமமும் இல்லை. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா அரைச்சி கழுவுனதை விட சூப்பரான ஒரு சாப்பாடுன்னு இதுதான் வேணும்னு உங்கள் வீட்டு குட்டீஸ் உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. தயாராக இருந்துக்கோங்க, தினமும் செஞ்சுதான்னு கேட்பாங்க. அரிசியை போட்டோன்னே தக்காளி எல்லாத்தையும் இப்படி அரிசியோடு சேர்கிற மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா சாப்பாடு வெந்து வந்தோன்னே நம்ம கிளறதுக்கு அவசியம் இல்லை, உடையாமல் வரும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டதுனால நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏற்கனவே தக்காளி வதங்க உப்பு போட்டதுனால இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். இப்போது ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். சுட சுட ஆவி பறக்கும் தக்காளி சாதம் ரெடி.